Good morning, one and all. Now we are uh, going to share about uh, constitutional debates in India, an analytical study on constitutional assembly debates. இந்தியாவில் வந்து ஆம், அரசியல் அமைப்பு சாசனத்தை நிறைவேற்றுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏ ஆறு அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமே ஆஹ், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ், ஆஹ், உறுப்பினர்கள் ஒரு முந்நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்டவங்க அரசியல் நிர்ணய சாசன சபையை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க பன்னிரெண்டு குழுக்களாக பிரிகிறாங்க. அந்த பன்னிரெண்டு குழுக்களில் அந்த குழுக்களோட கருத்தெல்லாம் சேர்த்து டிராஃப்டிங் பண்ணுற குழுக்கு ஆஹ், டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் வந்து தலைவராக இருக்காங்க. இதில் வந்து ஒரு ஆஹ், அம்மு சுவாமிநாதன், ஆஹ், பேகம் ஆசியாஸ் ரசூல், ம், தாக்ஷாயணி வேலாயுதன் உட்பட நிறைய ஹன்சா மேத்தா, ஆஹ், ரேணுகா ரே, இந்த மாதிரி பெண் உறுப்பினர்கள் அடிப்படை உரிமைகளில் பற்றிய விவாதங்களில் ஆக்டிவாக பங்கேற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மூதறிஞர் ராஜாஜி அதிகமாக ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அரசியல் நிர்ணய சாசன சபைன்னு ஒன்று இந்தியா ஃபுல்லாக தேர்ந்தெடுத்து அங்கே கூடுறாங்க. அதுக்கு இடைக்கால தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை அஹ், நியமிக்கிறாங்க. இந்த டிஸ் டிச டிசம்பர் பதிமூணு. இந்த டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரையுமே நீண்ட நெடிய விவாதங்கள் நடக்குது. அதை எல்லாத்தையுமே ஒவ்வொரு உறுப்பினரும் சொன்னால் கொடுத்த ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ், கொடுத்த ஒவ்வொருவரும் பிரயோகித்த வார்த்தைகளை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எதிர்காலத்தில் ஏதாவது புரிதல் ஏற்படணும்னா அந்த அஹ், வார்த்தைகள் ரெக்கார்ட் ஆனது தான் ரொம்ப இன்டர்பிரிட்டேஷனுக்கு ஐ ஓப்பனராக இருக்கும்னு. அதுக்கு பேர் constitutional debates class nine. Every document or every word spoken in Constitution Assembly has been recorded and preserved for the future interpretation of the Constitution. இந்த ஆயிரத்தி டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும் நடந்ததில் மூணு ஸ்டேஜஸ் பிரிக்கிறாங்க. ப்ரிலிமினரி ஸ்டேஜ், அந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் Union Powers Committee regarding fundamental rights, அடிப்படை உரிமை, ஆம், இது இது போன்ற சப்ஜெக்ட் மேட்டர்லாம் பிரிக்கிறாங்க. அதை பிற்காலத்து முதல் வாசிப்பு கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் ரீடிங். செகண்ட் வாசிப்பு கொடுக்குறாங்க, செகண்ட் ரீடிங். தேர்டு ரீடிங் விட்டோன்னா தான் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது எனாக்டட், எழுதப்பட்டதாக அறிவிக்கிறோம் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அதே இது ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஃபினிஷிங் ஒர்க்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்ம வந்து அதை என்ஃபோர்ஸ்மெண்ட் நடைமுறைப்படுத்திடுறோம். அதற்கான காரணம் முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டோம், பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம்னு ஜவஹர்லால் நேரு அறிவித்ததுனால அந்த டேட்டை எடுத்துக்கிட்டோம் குடியரசு தினத்துக்கு ஜனவரி இருபத்தாறு. இந்த கான்ஸ்டியூஷனல் டிபேட்டுன்ற விவாதம்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு அது எதை பற்றி வா விவாதிக்கணுன்றதுக்கான ஒரு ப்ரொப்போசல் முன்மொழிவை அட் ஒரு அட்ரஸிங் அட்ரஸிங் அந்த அட்ரஸிங் நோட்ஸை கொடுத்தது வந்து ஜவஹர்லால் நேரு. அவர் கொடுத்த அந்த பிற்காலத்தில் நம்ம செக்யுலர் சோசியலிஸ்ட்டை சேர்த்து சேர்த்தோம். சாவரனிட்டி, ரிபப்ளிக், டெமோக்ரஸி இதில் அந்த இந்த இந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளே இருக்கணுன்ற அந்த அட்ரஸ் ஒர்க் அட்ரஸிங் பண்ணினது ஜவஹர்லால் நேரு தான் அப்படின்னு கான்ஸ்டியூஷனல் டிபேட் கிளாஸ் நைனில் இருக்குது. ஒவ்வொரு இன்றைக்கு நாம் சந்திக்கிற சட்ட ரீதியான பிரச்சனைகளும் அது குறித்த தீர்வுகளும் இது மொ ஜாதி, மதம், மொழி, இனம், uniform civil code, uniform federal ஸ்டேட்டாக யூனியன் ஸ்டேட்டாக எல்லாத்தையும் பற்றியுமே நீண்ட நெடிய வாதங்கள் விவாதங்கள் பண்ணியிருக்காங்க. அது குறித்ததை நான் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். முக்கியமாக இந்தியன் கான்ஸ்டியூஷனல் அசம்பிளி டிபேட்ஸில் ஃபண்டமெண்டல் ரைட், அதை வந்து அடிப்படை உரிமைகள் வந்து கேரண்டியாக இருக்கணும் அப்படின்னு அதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. Directive principles of state policy, நாங்கள் அரசியலமைப்பு சாசனத்தை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரையறுத்திருக்கோம் we the people of இந்தியான்னு. இது இந்த ஆப்ஜெக்டெல்லாம் ஒரு அரசு செஞ்சால் அது நல்லா இருக்கும்னு வழிகாட்டு நெறிமுறைகள் வைக்கிறாங்க. ஸ்ட்ரக்சர் ஆஃப் கவர்மெண்ட்டு, இந்தியாவில் வந்து லெஜிஸ்லேட்டிவ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, எக்ஸிக்யூட்டிவ் அரசு அதிகாரிகள், மூணாவது ஜுடிஷியல் நீதித்துறை. இந்த ஸ்ட்ரக்சரை கொ கட்டாயம் கொண்டு வரணும்னு பேசுகிறாங்க. ஃபெடரலிசம் நேச்சரை பன்முகத்தன்மையாக இருக்கிறதுனால கூட்டாட்சி தத்துவமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள், நைன்த்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ரெண்டு வருஷம் பதினோரு மாதங்கள் நீண்ட நெடிய விவாதங்களுக்கு அப்புறம் ஒவ்வொரு வா ஒவ்வொரு ஆவணத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஒவ்வொரு சொல்களையும் ரெக்கார்ட் பண்ணி தான் நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டு வந்திருக்கோம். அதை போய் பா அதை அதற்குரிய கீட்டப் கான்ஸ்டிடியூஷனல் டிபேட்ஸ் கிளாஸ் நைன், இந்த analytical study on debates on constitutional framers of இந்தியான்றதை நான் அடுத்தடுத்த பகிர்வுல சேர்வுகள் பண்ணிக்கிறேன். Feel is that the health go get rule your own arena. Thank you.